வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ரொம்ப நாளாக வீடியோ நான் போடலை. ஏன்னு சொன்னால் நம்ம அதுலேயும் வந்து உலக நியூஸ் நான் போடவே இல்லை. ஏன்னு சொன்னால் நான் முத முதல்ல வந்து ஹமாஸை தமாசா நினைத்து போட்ட இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது வந்து மிக மிக வைரல் ஆச்சு. ஹமாஸை வந்து தமாசா நினச்சி சீண்டிய இஸ்ரேலுக்கு சரியான பதிலடி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் நிறைய பேர் சிலர் பாராட்டினார்கள், சிலர் வந்து நீ வந்து தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படிலாம் சொன்னாங்க. நான் வந்து தீவிரவாதத்தை எப்பொழுதும் ஆதரிப்பவன் அல்ல. அதே நேரத்தில் போராளிகள் வேறு, தீவிரவாதிகள் வேறு. போராளிகளை வந்து நாம் தீவிரவாதிகள் சொன்னோம்னா காந்தியிலிருந்து எல்லாரையுமே நம்ம தீவிரவாதின்னு சொல்லிட முடியுமா? அன்னைக்கு வெள்ளையனை எதிர்த்து போராடி நம்ம சுதந்திரம் பெற்ற அதற்கு உறுதுணையாக இருந்த தலைவர்களை நாம் தீவிரவாதி என்று சொல்லிவிட முடியுமா? இதே மாதிரி தான் அவர்களுடைய நிலத்திற்காக அவர்கள் போராடுகின்றார்கள். அவர்களை நாம் எப்படி தீவிரவாதிகள் என்று சொல்ல வேண்டும், சொல்ல முடியும்? யாசர் அராஃபத் முதல் கொண்டு நம்முடைய ஜவஹர்லால் நேரு வரை பாலஸ்தீன் நாட்டிற்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள் இத்தனை ஆண்டு காலமாக. ஏனென்றால் இந்த மத்திய கிழக்கு பகுதியிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து ஈரான் மிக மிருக பலத்தோடு அமெரிக்காவை திருப்பி அடிக்கக்கூடிய அந்த சூழலை நிகழ்வுகளையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே வந்து இந்தியனாக ஒரு சில அதாவது யார் செய்தாலும் அராஜகம் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்பொழுது வந்து ஈரான் அடிக்கிறது என்பது சிலருக்கு வந்து ரொம்ப மிகவும் அவமானமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதுதான் நியாயம், இதுதான் நியாயம் என்பதுதான் உண்மை. ஏன் அதாவது தர்மத்தின் வாழ்தனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்ற மாதிரி இஸ்ரேல் இஸ்ரேல் நெதன்யாகு செய்த அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் இதற்கெல்லாம் இன்று வந்து ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது. அது வந்து ஈரான் அதிபர் கோமேனி அவர்கள் மூலமாக நடந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ அங்கே என்ன நடக்கிறது, எதனாலே இப்போ எதற்காக ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் யார் இவர்கள், எதற்காக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது சாதாரண நம்மளுடைய வீவர்களுக்கு, நம்ம சேனலை பார்க்கின்ற மக்களுக்கு எளிதில் புரியாது. இப்போ நம்ம வந்து சில பதிவுகள் போடும்பொழுது எல்லோருமே வந்து தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறியா, முதல்ல அடித்தது ஹமாஸ் தானே, இஸ்ரேலை வந்து அவங்க ஒரு விழா நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த ஹமாஸ் அமைப்பினர் தானே முதல்ல தாக்குதல் நடத்தினாங்க, இரநூத்தி ஐம்பது பிணை கைதிகளை வேற கூப்பிட்டு போயிருக்காங்க, நீங்கள் வந்து இதற்கு வந்து எப்படி ஹமாஸுக்கு நீங்கள் ஆதரவாக பேசுகிறீங்க அப்படின்னு. நம்ம ஆதரவு கொடுத்து என்னங்க ஆகும்? நம்ம ஆதரவு யாருக்கான தேவையா? அமெரிக்கா ஆதரவு தேவை, ரஷ்யா ஆதரவு தேவை, சீனா ஆதரவு தேவை, ஏன் நம்ம இந்தியா ஆதரவு தேவைன்னு கூட நினைக்கிறோம். ஏன் ஆதரவு யாருக்கு எந்த வகையில் பயன்பெறும்? அங்கே நடக்கிற நிகழ்ச்சியை நியூஸை தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அன்றைக்கி அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது இரநூறு நாட்களுக்கு இரநூத்தி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு முன்னால் என்ன நடந்தது? அக்டோபர் ஏழாம் தேதி. அது எதற்காக நடந்தது? அவர்கள் வந்து ஹமாஸின் தாக்குதல் நடத்தி ஹமாஸ் அவர் ரெண்டு மூணு நாளில் முட்டிடுவேன், ஹமாஸுடைய கடைசி ஆட் இருக்கும் வரை நாங்கள் போரை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு கர்ஜித்து கொண்டிருந்த நெதன்யாகு இன்னைக்கு பம்புறார். பம்பி கொண்டு அமெரிக்கா கைவிரித்து விட்டது. அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட வந்து ட்ரம்ப் வந்து வடிவேலுக்கு மாதிரி, வடிவேல் ஈக்குவலாக மாதிரி ஆயிட்டார். எதனால் அவர் ட்ரம்ப் வடிவேலுக்கு ஈக்குவலாக ஆயிட்டார்? ஒன்றுமே கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யுரேனியம், அதாவது ஈரானில் இருக்கக்கூடிய யுரேனியத்தை பார்த்து நாங்கள் தாக்குதல் நடத்திட்டோம். மொத்த யுரேனிய யுரோ அதாவது யுரேனியம்னா என்னன்னா அதில் தான் வந்து அட்டாமிக்கு அந்த பாம்ஸ், பெரிய பெரிய விஷயங்கள், அவங்க வந்து அதை வந்து கல்வி சாதாரணமான கமர்ஷியலுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்கிறோம், வாருக்காக இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தால் வேறு வழி இல்லாமல் பயன்படுத்துவாங்க. அணு ஆயுதங்கள் டேஞ்சர் உலகத்துக்கு நான் இல்லை. ஆனால் ஒரு சில நாடு மட்டும் வச்சு வைத்து கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? அப்போ யாருமே வைத்திருக்கக்கூடாது. சிலர் வந்து இஸ்ரேல் வைத்து கொண்டிருக்கு, பாகிஸ்தான் வச்சுக்கின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எந்த நாடுமே வச்சுக்கலைன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர் வச்சுப்பாங்க, நீங்களாம் வச்சுக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இதை காரணம் காட்டி இதை காரணம் காட்டி இஸ்ரேல் வந்து அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுத உற்பத்தி கிடங்குகளில் யுரேனியம் தயாரிக்கக்கூடிய இடங்கள்லாம் நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா உலக நாடுகளே சிரித்தது. எல்லா தலைவர்களும் வியந்து பார்த்தாங்கன்னா இப்படி ஒரு பொய்யை சொல்கிறாங்களே. இதை வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு வந்து இது வந்து தெரியாமல் அவர் உடனே வந்து ஆ ஈரானை வந்து இஸ்ரேல் வந்து அடித்து காலி பண்ணிச்சு போலதுன்னு நினச்சிக்கிட்டு அவர் உடனே வந்து ரொம்ப சவடால இதெல்லாம் வந்து என்னுடைய மேற்பார்வையில் தான் நடக்குது, உடனடியாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் சரணடையணும் அப்படின்ற மாதிரிலாம் டைலாக்லாம் விட்டார். ஈரான் வந்து யார் இந்த இஸ்ரேலை நான் அடிப்பேன், இதுக்கு குறுக்கால யார் வந்தாலும் அவங்களே அடிப்பேன் அப்படின்னு சொல்லி, அப்போது இந்த யுரேனியத்தை யுரேனியம் அழித்தா, அணு ஆயுதங்கள் அழித்தா, ஒரே ஒரு அணு அழித்தா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து எல்லாருக்கும் வந்து கண் எரிச்சல், காது கேட்காம போகும், கண்ணு தெரியாமல் போகும், ஏகப்பட்ட உயிர் சேதமாக நடக்கும். இன்னும் வரைக்கும் ஹிரோஷிமா நாகசாக்கியில் போட்ட குண்டுக்கு இன்னும் கூட ஜப்பானியர்கள் வந்து குள்ளமாகவே பிறந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான எதுவுமே நடக்கலை. என்னன்னு பார்த்தா இவங்க வந்து யுரேனியம் இருக்கிற மாதிரி ஒரு இடத்த செட் பண்ணி அங்கேருந்து எல்லாத்தையும் வந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அங்கே சில டம்மிக்களை மட்டும் வச்சு அமெரிக்கா இஸ்ரேலு மொத்தம் ரெண்டு பேரையுமே வந்து ஏமாற்றிருக்காங்க. இவங்க வந்து அந்த குண்டு போட்டுட்டு பல ஆயிரம் கோடி, கிட்டத்தட்ட லட்சம் கோடி கிட்ட செலவு பண்ணிவிட்டு அந்த ஒரு ட்ரம்ப்பு வந்து அந்த இராணுவ அதிகாரியை கூப்பிட்டு, ஏன்டா இத்தனை லட்சம் செலவு, இத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணி ஈரானில் போய் பள்ளம் போட்டு வந்தியா, கிணறு தோண்டு வந்தியா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு காமெடி ஆகி போச்சு அந்த தாக்குதல். ஆனால் பதில் தாக்குதல் என்று இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அடிக்கிறாங்க. கத்தார் கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளவாடங்களை அடித்து நொறுக்குறாங்க. அதுவும் முன்கூட்டியே சொல்லிட்டு, ரஜினி வந்து சொல்லுவார்ல, சொல்லி அடிப்பேன்ற மாதிரி, அது மாதிரி நான் தாக்க போகிறேன், உன்னால் முடிஞ்சால் எல்லாரையும் காப்பாற்றிக்கோ, அவங்க வந்து எல்லாம் காலி ஆகிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தளத்தை அடித்து நொறுக்குனதுக்கப்புறமா வடிவேல் வந்து எப்படி இருபத்தி மூணாம் புலிகேசியில் வந்து போர்னும் போது வெள்ளக்கூடிய ரெண்டடக்கான் டான்ஸ் ஆடுவார்ல, அந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து நன்றி சொல்கிறார். உலக வரலாற்றிலே அமெரிக்காவை, அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்கிய ஒரு அதிபருக்கு நன்றி சொன்ன ஒரு அமெரிக்க அதிபர் யாருன்னு சொன்னால் ட்ரம்ப் தான். சரி, சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நல்ல வேளை முன்கூட்டியே சொல்லிட்டு தாக்குதல் நடத்தினால எங்களுக்கு உயிர் சேதம் இல்லை, எல்லாரும் நாங்கள் ஓடி ஒளிஞ்சிக்க சொல்லிட்டோம், ஓடிட்டாங்கன்னு சொல்லி வடிவேலை விட பயங்கர காமெடியாக பண்ணிட்டு அதோட ஒதுங்கி கொண்டார். சரி, இந்த போரெல்லாம் இருக்கட்டும். எதனாலே முதல்ல வந்து கோவிடில் ஆரம்பித்த சில பிரச்சனைகள், இந்த உலகம் ஃபுல்லாக வந்து கோவிட் ஷீல்டு அந்த மருந்து கொடுக்குறத ரஷ்யா வந்து சொல்கிறாங்க, சீனா சொல் சீனா கொடுக்குற மருந்து, ரஷ்யா கொடுக்குற மருந்து, இந்தியா கொடுக்குற மருந்து, இதில் வந்து யார் அமெரிக்கா, இந்த மாதிரி இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்தது. அதில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் கிளம்பியது. அதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு வேறு வகையான பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. இதில் வந்து உண்மையான என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே போகணும். ஜெர்மன் இவர் ஹிட்லர், சரிங்களா? ஹிட்லர் வந்து அன்று அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்கிறார். கொலை செய்து அவர்களுக்கெல்லாம் ஒரு முத்திரையை அணிவித்து அவர்களெல்லாம் ட்ரெயின் அவர்களுக்கென்றே தனி ட்ரெயினை விட்டு அவர்களெல்லாம் நாடு கடத்தி அவர்களை கொல்வதற்காகவே சில இயந்திரங்களை கண்டுபிடித்து கொன்று குவித்து அறுபது லட்சம் யூதர்களை கொல்றார். கடைசியில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதுதான் முக்கியமான விஷயம், நான் ஒரு பத்து சதவிகித யூத மக்களை உயிரோடு விடுகிறேன். அதெல்லாம் யாருன்னு சொன்னால் பெண்களும் குழந்தைகளும் வயதானவர்களும். ஏன் இந்த பத்து சதவீத மக்களை உடுகி உயிரோடு விடுகிறேன் என்றால், நாளைய தலைமுறை இந்த யூதர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஹிட்லர் செய்தது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயம் என்பதை இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பத்து சதவீத மக்களை நான் விடுகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பத்து சதவீத மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு நாடுக்காக எல்லா எல்லைகளுக்கும் போய் ஒவ்வொரு நாடுலையும் தஞ்சம் புக்க நினைக்கிறார்கள். இந்தியாவுள்ளேயும் தஞ்சம் புகுந்து வந்தார்கள். அதே மாதிரி எல்லா பல நாடுகள் ஹிட்லருக்கு பயந்து யாருமே இவர்கள் புகலிடம் கொடுக்கவில்லை. அப்பொழுது இவர்களுக்கு பலஸ்தீன மக்கள் பலஸ்தீன மக்கள் வந்து இவர்களுக்கு பாவம் பார்த்து உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாமல் நிர்வாணமாக வருகிறார்கள். உயிர் பிழைத்தால் போதும் என்று ஒரு கப்பலிலே ஒரு பேனரை போட்டுக்கொண்டு, எல்லோரும் எங்களை கைவிட்டு விட்டார்கள், நீங்களும் கைவிட்டு விட்டுறாதீங்க, எங்களை நம்பி வந்திருக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கன்னு உயிர் பிச்சை கொடுங்கன்னு சொல்லி பேனர் போட்டு அந்த கப்பலில் வந்து இறங்கிய மக்களை இந்த பாலஸ்தீன மக்கள் ஆதரித்து அவர்களுக்கு உண்ண உணவும் கொடுக்க உடையும் கொடுத்து அவர்கள் செய்கின்ற இந்த ஆடு தொழிலை கரியை அவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த தோலை வந்து வைத்து பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று இவர்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் செய்தவன் இங்கிருந்து எல்லா நாடுகளுக்கும் சென்று இவர்கள் முதல்ல கையில் எடுத்தது எதுன்னு சொன்னால் கடவுள் கடவுள் கண்டுபிடிக்கிறாங்க, கடவுளை கண்டுபிடிக்கிறாங்க, பேங்க் கண்டுபிடிக்கிறாங்க. பேங்க் இன்றைக்கி வந்து எல்லா பேங்க் வந்து போட்டி போட்டுக்கணும் என்ன பேங்க் இங்கே இருக்குல்ல, இதுக்கெல்லாம் பிதாமகன்கள் யாருன்னு சொன்னால் இஸ்ரேல்கள். நம்ம பணத்தையே கலெக்ட் பண்ணி அதிலேயே வந்து வட்டி கொடுக்கறது, இது மூலியம் வட்டி தொழிலை முதல் முதல் அறிமுகப்படுத்தியது இஸ்ரேலர்கள். இவர்கள் எல்லா நாட்டுக்கும் போய் இன்றைக்கி அமெரிக்காலே போய் அவங்களுடைய அமெரிக்க பொருளாதாரத்தையே கட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு முன்னேறிய ஒரு சமூகம் எதுன்னு சொன்னால் இஸ்ரேல் இருக்கக்கூடிய யூதர்கள். இவர்கள் வந்து கடவுள் சொன்னதாக சொல்லி நிறைய வேதாம புத்தகங்கள் அந்த மாதிரிலாம் புத்தகங்கள்லாம் வந்து இவங்களுக்கு சில சில கடவுள் கதைகளை சொல்லி இஸ்ரவேலுக்கு மோசே, நீங்கள் பைபிள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், மோசே வந்து அந்த கானான் தேசம், கனான் தேசம் அப்படின்றது இஸ்ரேல் பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் வந்து இஸ்ரேல் மக்களை வந்து ஈஜிப்திலேருந்து அடிமையாக வச்சிருந்த மக்களை மோசே தான் காப்பாற்றி கொண்டு வந்து கானான் தேசத்தில் நாற்பது வருஷமாக வந்து சேர்ப்பார். இதெல்லாம் பைபிளில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி கடவுள் நம்பிக்கை. இப்போ இங்கே எப்படி வந்து நான் கடவுளை நம்புங்க, நான் தலையில் பிறந்தேன், நீங்கள் வந்து ஒருத்தன் தலையில் பிறந்தேன், நான் தான் கடவுளுக்கு மேலானவன், இவன் தோளில் பிறந்தவன் சத்திரியன், இடுப்பில் பிறந்தவன் வைசியன், தொடையில் பிறந்தவன் சூத்திரன் அப்படின்னு சொல்லிலாம் கதை விட்டு எல்லாரையும் பல ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்படுத்தி வைத்துக்கொண்டு எல்லா நன்மைகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் அல்லவா? அதே போல் எல்லா உலக உலகத்தில் எந்தெந்த நாட்டுகளுக்கு அவங்க போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு செய்ய தேவையான சில விஷயங்களை செய்து கடவுளை முதல்ல எடுப்பாங்க, அப்புறம் பத்திரிகை கையில் எடுப்பாங்க. ஒரு நாட்டிற்கு தேவையான அந்த நான்கு தூண்களையும் கையிலே இவங்க கையில் எடுத்துக்குவாங்க, அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஆட்டி படைப்பார்கள். இதுபோல் தான் உலகத்தை எல்லா நாட்டையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்க நாமளும் வந்து இஸ்ரேல்கள் ஐயோ அவங்க பயங்கரமான ஆட்கள், அவங்க எது செய்தாலும் அமெரிக்கா கண்டுக்கவே இருந்தது, கண்டுக்கவே கொள்ளாது, ஏனென்றால் அவர்கள் பயங்கரமானவர்கள், அவர்கள் வந்து மொசாட் என்கூடிய உளவு பிரிவு உலகத்திலேயே நம்பர் ஒன் அயன் டோம் வைத்திருக்கிறார்கள். அவங்க நாட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு விஷயமும் அத்துமீறி உள்ளே நுழைந்து விடவே முடியாது, அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பான ஒரு நாடை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய நாடுகளே அந்த அவர்கள் தனி நாடு கைப்பற்றிய இரண்டு ஆண்டுகளிலேயே போர் வந்தது, ரெண்டு மூணு நாள் வருடங்களே. நமக்கு இந்த புள்ளி விவரம்லாம் தேவையில்லைங்க, வருஷம் டேட்டெல்லாம் சொல்லி யாரெல்லாம் நமக்கு வச்சிருக்க போறீங்களா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த தனி நாடு அறிவித்ததுக்கு அப்புறமா ஒரு சில ஆண்டுகளில் போர் வந்தது. அந்த போரிலே நாலே நாளில் மொத்த பெரிய அடித்து தும்சம் பண்ணி எல்லாரையும் மண்ணுக்கு வைத்தது இஸ்ரேல் அன்று அமெரிக்காவுடைய துணையோடு. ஆனால் இன்று சரி, அதாவது அடிவாங்கிய எல்லோருமே தொடர்ந்து நன்றாக யோசித்து கொண்டு இன்று கிட்டத்தட்ட இந்த இரண்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட அந்த வார் ஆரம்பித்து நடக்குது. சரியான பிளானிங்கு இருந்தாலும் நடுவில் வந்து வஞ்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் தலைவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டார். அந்த இது எல்லாருமே ஈரான் கவர்னர் கொல்லப்பட்டார். அவங்க இவங்க எல்லாரையுமே வந்து சூழ்ச்சி பண்ணி நிறைய பேரை கொன்னாங்க இஸ்ரேலு. அதை எல்லாத்தையும் இன்று களை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேச துரோகிகளை கண்டுபிடிக்கிறார்கள். ஈரான் நாட்டிலே இருந்து இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஸ்பைகளை கண்டுபிடி தூக்கில் இடுகிறார்கள். கிட்டத்தட்ட எழுநூறு பேரை தூக்கில் போட்டிருக்காங்க. நாட்டுக்கு விரோதமாக நடந்துக்கின்னு ஸ்பை வேலை பார்த்தவங்கன்னு கண்டுபிடிச்சி எல்லாரையும் தூக்கில் போட்டிருக்காங்க. இன்றைக்கி அமெரிக்காவே கதறின் கதற கதற கெஞ்சினாலும் போரை நிறுத்த மாட்டேன் என்று சொல்லி திருப்பி அடித்து கொண்டு இருக்கின்ற ஈரான் எதற்காக கிட்டத்தட்ட அதாவது ஹமாஸ் வந்து ஒரு இரநூத்தம்பது பேரை கடத்தி கொண்டு வைத்துன்னு சொன்னால் அவங்களுடைய நிலத்தை காப்பாற்றுவதற்காக அவங்க நிலத்துக்கான போராட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சாதாரண போராட்டம் கிடையாது. இது உலக அளவிலே எல்லோராலும் வியந்து பார்க்கக்கூடிய அந்த போராளிகளின் போராட்டத்தை எல்லோரும் கவனித்துக் கொண்டிருந்தோம். திடீரென்று நீர்வழி தாக்குதல், வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல் எல்லாத்தையுமே செஞ்சு இஸ்ரேலை கதி கலங்க வைத்து அவங்களுடைய அயன் டோம் எந்த வகையில் பிரயோஜனமே கிடையாதுன்னு சொல்லி சிம்பிளாக இவங்க வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தயாரிக்கக்கூடிய அந்த விஷயங்களை, மிசைல் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து இவங்க ஐம்பதாயிரத்தை தயாரித்து அங்கே தண்ணி வரக்கூடிய வாட்டர் பைப்புகளை எல்லாம் கட் பண்ணி அதில் வந்து பாம்ஸ் மிசைல்கள்லாம் தயாரித்து இஸ்ரேலை திணறடித்து ஆரம்பித்து வச்சாங்க. ஹமாஸ் ஆரம்பித்தது, ஹிஸ்புல்லாவும் தொடங்கியது, ஹவுதிகள் தொடர்ந்து அடித்தார்கள். வெஸ்டர்ன் மொத்தமாக எதற்கு முன்னாலே பாலஸ்தீனம் எப்படி இருந்தது அதே போன்ற பாலஸ்தீனத்தில் இங்கு தர வேண்டும் என்ற போராட்டத்தை சூப்பராக பிளான் பண்ணி கையில் எடுத்து ஈரான் வந்து எல்லா அமைப்பையும் அங்கங்கே வச்சு தாக்க வச்சு இஸ்ரேலை நிலை குலைய வைத்து விட்டு அவர்கிட்ட பொருளாதாரம் வீழ்ந்து விட்டது. எந்த ஒரு பதில் தாக்குதலும் நடத்த முடியாத சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஈரான் மரண அடி மரண அடி கொடுத்து கொண்டிருக்கிறது. கதறுகிறார்கள் இஸ்ரேல்கள். இஸ்ரேல் விட்டு இஸ்ரேலர்களுடைய இந்த என்ன சொல்லுவாங்க, அவருடைய இந்த பழக்க வழக்கம் சொல்லுவாங்கள்ல, பரம்பரை பழக்கம்னு சொல்லுவாங்கள்ல, நாடு விட்டு நாடு ஓடிடுவாங்கள்ல, இந்த மாதிரி இஸ்ரேலை விட்டு மக்கள் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அவங்கவுங்க கப்பல் வழியாகவோ இல்லை ஃப்ளைட்டை பிடிச்சி என்னென்ன ஃப்ளைட்டு கிடைக்குதோ எதை பிடிச்சி இஸ்ரேலிய மக்கள் வேறு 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 இடத்துக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி நெதன்யாகு சரண்டர் ஆகி கெஞ்சுறாரு, கூத்தாடுறாரு. எப்படி போய் முடியும்? ஆனால் இந்த மாதிரி கெஞ்சி கூத்தாடி இருக்கும்போது சில சதி வேலைகள்லாம் செய்கிறாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து. இதையும் அதிலும் ஏமாறார்கள் ஈரான் அதிபர் குமேனி அவர்கள். ஆனால் இன்று வந்து எந்த காரணத்தை கொண்டும் உங்களோட பேசவே மாட்டோம், தொடர்ந்து அடிச்சுன்னு இருக்கிறாங்க. என்ன போய் நம்ம நினைக்க என்னன்னு சொன்னால் யார் யாரும் மக்கள் இவர்கள் ரெண்டு இந்த அதிபர்களுடைய பிரச்சனைக்காக மக்கள் சாகக்கூடாது. எந்த மக்களாக இருக்கட்டும், அது யூத மக்களாக இருக்கட்டும், இந்திய மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து இந்த உலகத்தை கடவுள் படைத்தது வாழ்கிறது, அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஐம்பதோ அறுபதோ எண்பதோ நூறோ வாழ்ந்துட்டு போகணும். இது எல்லாருக்கும் அதிகாரம் உண்டு. இவர்களுடைய கொள்கை பிரச்சனையோ ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக அப்பாவி மக்கள் மீது குண்டு விழுவதும், காசா மக்கள் வந்து எழுபதாயிரத்துக்கும் மேலான பெண்கள் குழந்தைகள் எல்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போன ஹாஸ்பிட்டலுக்கு குண்டு போடுறது, அங்கே தீவிரவாதி இருந்தாங்க அதனால் இருப்பாங்கன்னு சொல்லி தான் போட்டோம்னு சொல்கிறது, உணவு இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் எவ்வளோ உயிர்கள் அங்கே போயிருக்கு. இதற்கெல்லாம் நாம் எதுவுமே பண்ணலைன்னா கூட அந்த கடவுள் இருக்கார்ல, அது வந்து அல்லாவோ இயேசுவோ முருகரோ அது தெரியாது, கடவுள் ஒருவர் இருக்கார், ஒரு ஒருவனே தேவன், அவர் பார்த்து கொண்டிருக்கார். நம்ம எதுவுமே செய்வேன், அதுக்கான பிரதிபலன் அவர்கள் இந்த கொடுமைகளுக்கு செய்தவர்களுக்கு பிரதிபலன் கிடைக்கும். டிட் ஃபார் டாட்ன்ற மாதிரி நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதான் அறுப்பி அறுப்பீங்க. அதனால் இந்த உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு அவர்களுக்கு எந்தெந்த உரிமைகள் எந்த நாட்டில் அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அப்படியே இருந்து கொண்டு மக்கள் அமைதியாக இந்த உலகத்தை அமைதியாக வைத்து எல்லோருக்கும் வாழ்வதற்கு உரிமை உண்டு. இந்த காசா மக்களுக்கு வந்து தேவையான எல்லாவற்றையும் செய்து அது வந்து திறந்த வெளி சிறைச்சாலையாக இருந்து அந்த மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யாரோ எங்கேயோ கஷ்டப்படுறாங்க, நம்ம மூணு வேளை சாப்பிட்டுன்னு சந்தோஷமாக இருக்குது வாழ்க்கை கிடையாது. அந்த மக்களுடைய இடத்துலேருந்து நம்ம யோசிக்கணும். ஒரு வேளை சோறு இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். மாதக்கணக்கில் இல்லைன்னா பார்த்து அவங்களுக்கு போகிற உணவு கூட தடுக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் சிலர் போய் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி பார்த்தா கூட கத்தார்லாம் உணவு அனுப்பிச்சு அதை கூட வந்து தடுத்து இது பண்ணி தண்ணி அனுப்பாமல் தண்ணி கூட கொடுக்கலன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஆல்ரெடி வந்து திறந்தவெளி சிறைச்சாலை என்றைக்குமே வந்து ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதில் தெளிவான ஒரு சிந்தனை உடையவன் நான். அதனால் அந்த மக்களுடைய கண்ணீர் போக்க வேண்டும். அவர்கள் உயிரிழப்பை கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாயிரம் பேர் செத்துருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் சுதந்திர பாலஸ்தீனம் அமைய வேண்டும். ஏற்கனவே இருந்த பாலஸ்தீனம் எவ்வளவு தூரம் எப்படி இருந்ததோ அது தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டு நாடை இஸ்ரேல் ஒதுங்கி அவர்கள் வந்து இன்னும் இன்னும் சொல்ல போனால் வேறு எங்கேயாவது வேண்டு கூட போயிடலாம். இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் இடம் எங்கே கொடுத்தாங்களோ அங்கே மட்டும் அவங்க இருந்து கொண்டு சுதந்திர பாலஸ்தீனத்தை உருவாக்கி காட்ட வேண்டும். இதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு அடுத்து ஒரு நல்ல விஷயம் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை ஏற்கனவே சங்கிகள் எல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் அடித்து மானிட்டேஷன் பாலிசியிலேருந்து வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ இவ்வளோ நீங்கள் வந்து வியூவர்ஸ் பார்த்தா, இவ்வளோ லைக்ஸ் வந்தால், இவ்வளோ ஷேர் வந்தால் தான் உங்கள் சேனல் திருப்பியும் கண்டினியூ ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப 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 முக்கியம். அதனால் நண்பர்களே எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். நான் சொல்வது எல்லாமே வந்து பொதுவாக நடுநிலையாக இருந்து பேசுகிறேன். இதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கும் அந்த நடுநிலை என்றால் என்ன, நியாயம் எது, அநியாயம் எது என்பது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சங்கிகள் பேச்சை கேட்காதீர்கள். நாட்டிற்கும் வீட்டிற்கும் தனி நபருக்கும் ஆபத்தான ஒரு இயக்கம் எது என்றால் பாஜக, ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கங்கள் குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் தனிப்பட்ட நபருக்கும் கேடு என்பதை சொல்லிக்கொண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, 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 நன்றி. மீண்டும் நல்ல ஒரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan. Thank you.